om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனாகிய நான் என்னுடைய அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி உனக்காக அனுப்பி வச்சதன் காரணம் என்ன தெரியுமா? இனிமே உன் வாழ்க்கையில நீ எதுக்காகவும் கவலைப்படவோ கஷ்டப்படவோ கூடாது. எல்லா இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரணும். நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். நீ பல சமயங்கள்ல நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்க, நிறைய விஷயங்களை நல்ல விதமா யோசிச்சு சரியாகவே செஞ்சிருக்க. ஆனா ஆயிரம் தடவை நீ சரியாக செஞ்ச விஷயங்களை பார்க்காத மனிதர்கள் ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டீனா அதை வச்சு உன் குணம் மொத்தத்தையுமே தப்பா பேசி உன்னை தவறாகவே எடை போடுவதுதான் இயல்பு. நீ செஞ்ச சின்ன தவற இப்படி பெருசா பண்ணி நம்மளையே தப்பா சொல்றாங்களேன்னு யோசிக்காத. மனிதர்கள் எப்போதுமே யாருக்கிட்ட இருக்க நல்லதை சொல்லவோ பார்க்கவோ மாட்டாங்க. ஆனா எல்லா கெட்டதுகளையும் உடனே குறை சொல்ல வந்துடுவாங்க. யார் என்ன சொன்னாலும் நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. பலூன் போலதான் சில பிரச்சனைகளும் பெருசா ஊதிக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல அந்த பிரச்சனை பலூன் போல உடஞ்சே போகும். ஊதி ஊதி உடைக்கிறத காட்டிலும் பாதியிலேயே அந்த பிரச்சனைகளை பறக்க விடுவதுதான் சரியாக இருக்கும். உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நீ ஏன் இன்னும் பெருசா பெருசா யோசிச்சு யோசிச்சு அது முத்தி போய் பெரிய கஷ்டத்தை கொடுக்கிற வரைக்கும் விட்டு வைக்கிற? எதுவா இருந்தாலும் தானாகவே சரியாயிடும்னு அதன் போக்கில் அப்படியே விட்டுவிடு. உனக்காக அனைத்தையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் தானே. உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கலங்கிறதுக்காக மற்றவர்களை சந்தோஷப்படுத்தாம கஷ்டப்படுத்துறதை விட நான் சந்தோஷமா இல்லைன்னா என்ன, என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அந்த நல்ல மனசு உனக்குள்ள இருந்தா நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையையும் மகிழ்ச்சியானதாக மாத்துவேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்ப துயரங்களையும் தாண்டி நீ ஜெயித்து வெற்றி பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. நீ ஒரு விஷயத்த முடியும்னு நினைச்சீனா அது நிச்சயமாக முடியும். முடியாதுன்னு நினைச்சீனா அது நிச்சயமா முடியவே முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை. இது புரிஞ்சுக்காம இது முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதான்னு திணறிக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் இருக்காத. நீ என்ன நினைக்கிறியோ அதையே உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுப்பேன்னு முழுசா நம்புனினா அது நிச்சயமாக உனக்கு நடக்கும். மொத்தத்தில் உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுக்கு காரணமாகவும் நீதான் இருக்கிற, உன் நினப்பு தான் இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. நீ நினைக்கிறது நல்ல விதமா இருந்தா உனக்கு நடக்கிறதும் நல்லதாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே.
பட்டை தீட்ட தீட்டதான் வைரம் இன்னும் நல்லா பளபளப்பாக மாறும். அதே போல பிரச்சனைகளை தாண்டி தாண்டி வரதான் உன் வாழ்க்கை பலமாக வெற்றியானதாக மாறும். கஷ்டமும் பிரச்சனையும் யாருக்கு இல்லை? உன் துன்பத்தை நான் போக்குவேன்னு ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் என்ன, எப்பவுமே அன்பாக இரு. ஆறுதல் தேவைப்படுறவங்களுக்கு போய் அரவணைப்பு கொடு. உன்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கும் கொடுத்து பகிர்ந்து கொள். இன்னைக்கு உனக்கு, நாளைக்கு மற்றவங்களுக்கு. எல்லாமே எப்போது யாரை விட்டு வேணுமானாலும் கடந்து போகுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உலகத்தில் நடக்கிறதையும் உன் வாழ்க்கையில நடக்கிறதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தமான ஆளாக இரு. எப்பவுமே ஒருத்தன் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தானா அவனால தோல்வியை தாங்க முடியாது. அதே போல ஒருத்தன் புகழ்ச்சியிலே வாழ்பவனாகவும் வசதியிலேயே வளர்பவனாகவும் இருந்தா அவனுக்கு யாராவது ஒருத்தவங்க துணை தேவைப்படும். ஆனா உனக்கு யார் துணையும் தேவையில்லை. ஏன்னா நீ சொந்த முயற்சியில சுய முயற்சியில வளர்ந்து வருகிறாய். உனக்கு தன்னம்பிக்கை மட்டுமே போதும். யாரையும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலுமே நீ எதிர்பார்க்காதே என் செல்வமே. நீ படிச்ச புத்தகங்களை விட நீ பார்த்த மனிதர்கள் தான் உனக்கு வாழ்க்கைனா என்னங்கிறத கத்து கொடுப்பாங்க. சும்மா நான் படிச்சுட்டேன் எனக்கு எல்லாம் தெரியும்னு மட்டும் அறிவாளித்தனமாக யோசிக்காதே. படிச்சதுனால கிடைக்கிற அறிவு வேற, வாழ்க்கையை வாழ்றதுக்கு தேவைப்படுற அறிவு வேற. இது இரண்டுமே உனக்கு இருந்தாதான் உன் வாழ்க்கையை நீ ஜெயிச்சு வாழ முடியும். சுத்தி இருக்கிற மனிதர்கள் செய்கிற செயலையும் உன் வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகளையும் புரிஞ்சு நடந்துக்கோ. உன் சந்தோஷத்துல உன் கூட இருந்த மனிதர்களை விட நீ கஷ்டப்படும் போது உனக்கு தோள் கொடுத்தவர்களை நீ ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்வமே. அந்த நல்ல மனசும் அந்த நல்ல மனிதர்களும் உன் கூட இருந்தாங்கன்னா நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். அன்பு காட்ட நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை யாருக்காவது கொடுத்துக்கிட்டே இரு. ஏன்னா நீ கொடுத்த அன்பு மறுபடியும் உனக்கு கிடைக்குதோ இல்லையோ, ஆனா அன்பு கொண்ட உன் நல்ல மனசுக்கான பலனை நான் நிச்சயம் பதிலாக கொடுப்பேன். நேரமும் சரி, அன்பு கொண்ட உன் மனசும் சரி, மறுபடியும் உன்கிட்டயே இருக்கும்னு சொல்ல முடியாது தானே. நேரம் கிடைக்கும் போதே உன்னுடைய நல்லெண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் அடுத்தவங்களுக்கு கொடுத்துடு. வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு முதல் வேலையா நீ உற்சாகமா சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியோட இருக்கணும். எல்லா வேலைகளையும் எல்லா விஷயங்களையும் நீ உற்சாகமாக இருக்க தொடங்கினாலே அதுதான் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு உண்டான அறிகுறி. உண்மையிலேயே வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம்தான். நல்லதோ கெட்டதோ நீ நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். இன்பம் வந்தா, நல்ல விஷயங்கள் நடந்தா வாழ்க்கையை ரசிச்சுக்கிட்டே போ.
துன்பம் வந்தா அல்லது துயரமான சம்பவங்கள் நடந்தா இது சரியாகும், இதையும் கடந்து வருவோம்னு உனக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தாண்டி வரப்பாரு என் செல்வமே. கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடையும் பொறுமையோடையும் அதே நேரத்துல விடாமுயற்சியோடையும் நீ இருந்தீனா எல்லா துன்பங்களும் உன்னிடத்தில் தேங்காமல் ஓடி ஒளிஞ்சு போகும். அப்புறம் என்ன, நீ நினைச்சது போல இன்பமயமான வாழ்க்கையை வாழலாம். கொஞ்சம் பொறுமையா காத்திரு. இங்க எந்த நொடியில எப்படி வேணுமானாலும் நான் ஆட்டத்தை மாத்துவேன். இப்போது கூட அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு நல்லதே நடக்கல, நான் நினைச்சது எதுவுமே கிடைக்கலன்னு எதிர்மாறாக எதிர்மறையாக யோசிச்ச என் அன்பு பிள்ளை உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக தான் இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சு நீ தொடுன்னு சொன்னேன். இப்போது உன்னை சுத்தி சூழ்ந்திருக்கிற சவால்களுக்காக நீ சந்தோஷப்படு. அந்த சவால்கள் தான் உனக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்கிற திறமைகளை வெளிப்படுத்துச்சு. சவால்களும் பிரச்சனைகளும் இல்லைன்னா உன்னுடைய திறமை என்னங்கிறது உனக்கே தெரியாமல் கூட போக வாய்ப்பு இருக்கு. உன்னை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லைன்றது பொய். அடுத்தவங்களை ஜெயிக்கிறதுக்காக தான் நீ பிறந்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை என் செல்வமே. யாரு ஜெயிச்சு வாழ்ந்தாலும் சரி, யாரு முன்னேற்றத்தோட இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தாண்டி உன்னால அவங்கள ஜெயிக்க முடியும். எப்பவுமே என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சில நேரங்கள்ல நீ குழப்பம் அடைகிறாய். அப்படி வாழ்க்கையை பற்றிய குழப்பமோ புரிதலோ இல்லாமல் பல சங்கடங்களோட நீ தவிக்கும் போது ஆயிரம் பேர்கிட்ட போய் யோசனை கேளு. ஆனா முடிவை நீ மட்டுமே எடுக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. வாழ்க்கையில நீ உயரத்தை தொடணும், உச்சத்தை அடையணும்னு ஆசைப்பட்டினா உன் மனசுல இருக்க சுமைகளை எல்லாம் கீழே தூக்கி போட்டுதான் ஆகணும். ஏன்னா மனசுக்குள்ள அவ்வளவு சுமைகளை தூக்கி வச்சிருந்தீனா உயரத்தில் பறக்க முடியாது தானே. மனசை இலகுவா வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையில சீக்கிரமா ராக்கெட் போல வேகமாக பறந்து உச்சத்தை தொட்டு விடலாம். நீ நினைச்சதை காட்டிலும் உனக்கு சிறப்பான வாழ்க்கையை நான் அமைச்சு தரப்போறேன். அதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட வேலையை ஆசீர்வதிச்சு உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். நீ யார் யாருக்காகவோ உருகி உருகி என்னென்னவோ செஞ்ச. ஆனா அவங்க வேறு யாரோ ஒருத்தர் தான் முக்கியம்னு உன்னை உதாசீனம் செய்து போய்விட்டார்கள் தானே. இது பொதுவாகவே எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் நடக்கிற விஷயங்கள். நீ யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறியோ, யாரை பெருசா நினைக்கிறியோ, அவங்க இன்னொருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னொருத்தரை பெருசா நினைப்பாங்க. ஏன்னா இது மனிதர்களின் தலைவிதி போல. ஒருத்தர் மேல யார் உண்மையான அன்பு வச்சிருக்காங்கன்றத புரியாத ஆட்டமாகவே, புதிரான ஆட்டமாகவே எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கு. நீயாவது உன் மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்கவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்களிடம் அதே அளவு திரும்ப கொடுக்கப்பார் என் செல்வமே.
நீ பாட்டுக்க நம்ம தனிமையில இருக்கோம், நம்மளால எதுவுமே முடியாதுன்னு தவறாக நினைச்சு உன்னுடைய தரத்தை குறைத்து கொள்ள வேண்டாம். தப்பான ஒரு நபரோட இருக்கிறத காட்டிலும் நீ தனிமையில் இருப்பது எவ்வளவோ நல்லதுதான். நிச்சயமா உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன். நீ எவ்வளவுதான் பாசம் வச்சாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு மேல உன்னை மூன்றாவது மனிதனாகத்தான் நினைப்பாங்க. அதனால எப்பவுமே உன்னை சுத்தி இருக்கிறவங்கள யாரு உன்னை உண்மையாக நேசிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அவர்களுக்கு மட்டும் அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உனக்கான நல்ல மனசுக்கு உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லவர்களாக இருக்கும்படி உன் அப்பன் murugan உன்னை ஆசீர்வதிக்கிறேன். om muruga போற்றி.